சிவன் பக்தி பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என்றிருந்த கோடியே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரும், என்னிலே இருந்து இருந்து யானும் காணும் கண்டு கொண்டேன். ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேயடா, கோணதேது கூறுவதேது கூறிடும் குலாமரே, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்திலே ஒதுங்குகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழும் மான்களும், எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கடந்து நின்ற மாயம் அவர் காண வல்லரே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய.
உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றமேவி நின்றதல்ல மருவமல்ல காதமல் மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகமாவு தானுமல் அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், விண்கலம் கவிந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் களம் கவிந்த போது நாரம் என்று போற்றுவார், என் கலந்து நின்ற மாய என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம். ஆணவஞ்செழுத்திலே அண்டமகண்டம் போகணும், ஆணவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும், ஆண்டவஞ்செழுத்திலே அகாரமாகராணவம், ஆணவஞ்செழுத்திலே அடங்கலுன்றதானவே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம். நினைப்பதென்று கண்டிலே நீயலாத வீரிலே, நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாக்கை மாக்கையும் அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்களே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்த எத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அம்புலத்தை அம்பு கொண்டு அசங்குகின்றல் அசங்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்குகின்றல் கலங்குமோ, இன்பமற்ற யோகியே இருளும் வந்து அணுகுமோ, செம பொன் அம்பலத்தில் செழிந்த சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமசிவாயம் ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாயம் ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூண்டிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுத்த அசுரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றும் ஓர் எழுத்திலே சொல்ல வெங்குதில்லையே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்கும் நிலைகளே நமச்சிவாய மஞ்சு தஞ்சும் பிராணமாய்க்கையே நமச்சிவாய அஞ்செழுத்தில் நம்முள் இருக்கவே நமச்சிவாய உண்மை நன்குரை செய்த சிவனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம். இல்லை இல்லை என்று ஏங்கின்ற ஏழைகள் இல்லையே என்று நின்ற ஒன்று இல்லை எண்ணிலாகும் இல்லையே என்று மல்ல இரண்டும் ஒன்றும் நின்றதில்லை எல்லை கண்டு கொண்டறினி பிறப்பதிங்கே பிறப்பதிங்கே இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம். கார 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 காவல் ஊழி காவலம் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் எழும் எய்தச்சி ராம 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 ராமம் என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம். விண்ணில் உள்ள தேவர்கள் அரியன் என்ன மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணலெல்லாம் பிறப்பறுத்த மலர்களடி வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாயம் ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. அகரமான தம்பளம் அனாதியான தம்பளம் உகாரமான தம்பளம் உண்மையான தம்பளம் மகாரமான தம்பளம் வடிவமான தம்பளம் சிகாரமான தம்பளம் தெளிந்த சிவாயமே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமச்சி நாமமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் சிவ நம சிவாயமும் ஓம் நம சிவாயமும் ஓம் நம சிவாயமும். தென்னாடுடை சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி போற்றி.